காலத்தை பொன்னாக மதிக்கும் கடகராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. கடகராசி அப்படின்னாவே வாழ்க்கையுடைய உண்மையான அர்த்தம் தெரிஞ்சவங்க தான். மனசுல வலிமையும் நினச்சதை சாதிக்கணுங்கிற உறுதியும் படைச்சவங்க. பொறுப்போடு செயல்பட்டு வாழ்க்கையில் வெற்றி அடையணும்னு நினைக்கக்கூடியவங்க. எல்லாருக்கும் வழிகாட்டியாக இருக்கணும், முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்குமே உதவிகரமான ஒரு வாழ்க்கையை வாழணும்னு நினைக்கக்கூடியவங்க. தியாக உள்ளம் படைச்சவங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே அது எப்படி நடக்கும், சாதகமாக நடக்குமா பாதகமாக நடக்குமான்னு சொல்லிட்டு முன்கூட்டியே யூகித்து அதுக்கு தகுந்த மாதிரிக்கு நடந்து கொள்ளும் திறமை கொண்டவங்க தான் கடகராசிக்காரங்க. இப்படிப்பட்ட குணநலன்கள் இருந்தும் கடகராசிக்கு மட்டும் ஏமா அவ்வளோ கஷ்டம், மாங்கு மாங்குன்னு உழைக்கிறோம், அந்த உழைப்புக்கு ஏற்ற மாதிரி ஒத்த பைசா கூட கையில் இல்லாமல் ஏன் கடகம் நிற்கிது? எல்லாத்தையும் எல்லாருக்கும் தூக்கி கொடுத்துட்டு கடகம் அப்படி என்ன வாழ்க்கையை வாழ்கிறீங்க? அந்த மனசு திருப்தி படவே மாட்டேங்குது. இப்போது கடகராசி ஒரு பெண்ணாக இருக்காங்க அப்படின்னா சிறுக சிறுக சேர்த்து வைப்பாங்க. அது கணவனுக்கோ பிள்ளைகளுக்கோ தூக்கி கொடுத்துட்டு அப்புறம் பின்னாடி யோசிப்பாங்க. தனக்குன்னு இது நாள் வரைக்கும் சுயநலமாக யோசிக்காதனால தான் கடகம் இந்த அளவுக்கு கண்ணீரும் கஷ்டமுமா வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்கு. இன்னும் ஒரு படி மேலே சொல்லணும் அப்படின்னா எல்லாருடைய மனசையும் புரிஞ்சுக்குவாங்க. யாருடைய மனசுமே புண்படுற மாதிரி பேசக்கூடாது அப்படின்னு நினைக்கிறதுல கடகம் முதன்மையானவங்கன்னே சொல்லலாங்க. ஆனால் இவங்களுடைய மனசை மட்டும் ரணரணமாக ஒவ்வொருத்தரும் பக்குவமாக குத்தி குத்தி எடுப்பாங்க. இது இல்லைன்னு கண்டிப்பாக மறுக்கவே முடியாதுங்க. துரோகத்தால் வீழ்த்தப்பட்டவங்க யாருன்னா இந்த கடகராசிக்காரங்க தான். இப்படிப்பட்ட கடகத்துக்கு இப்போ இனி வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்க போகுதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். ஊரே பேசக்கூடிய அளவுக்கு மாற போகிறீங்க. அந்த மாதிரி தாங்க உங்களுக்கு நன்மை மட்டுமே நடக்கும். உங்கள் மனசை குளிர வைக்கிறதுக்காக இந்த வீடியோ பதிவுங்க. நீங்கள் எடுத்த காரியங்கள் எல்லாமே ஜெயம் பெற போகுது. அப்படி என்னமா நல்லது நடந்துட போகுது? என்னால் பல பேர் வாழ்கிறாங்க, என்னை பயன்படுத்தி நிறைய பேர் நல்லா சந்தோஷமாக ஏகபோக வாழ்க்கையை வாழறாங்க. ஆனால் என்னால் தான் நிம்மதியாக ஒரு நாள் கூட இருக்கவே முடியல. ஒரு நிமிஷம் நான் சந்தோஷமாக இருந்தாலும் பல மணி நேரம் அழுகையை மட்டுமே சுமந்துக்கிட்டு இருக்கேன் இல்லையா? ஸோ உங்களுக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்க போகுதுங்க. அதாவது சூரிய பகவான் மிதுன ராசியில் பயிற்சியாகி இருக்கக்கூடிய இந்த நாட்கள் உங்களுக்கு நல்லதொரு மாற்றத்தை கொடுக்க போகுது. அதே நேரத்தில் ஒரு சில விஷயங்களை கவனமாகவும் இருக்கணுங்க. அது என்ன ஏதுங்கிறத இப்போ தெளிவாக பார்க்கலாங்க. நாளைக்கு என்ன நடக்க போகுதுங்கிறத அக்யூரேட்டாக தெரிஞ்சுக்கலனாலும் நாளைக்கு இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிறத ஓரளவுக்கு நம்ம கணிச்சிட்டோம் அப்படின்னா அழகாக சமாளிச்சிடலாம். அந்த வகையில் கடக ராசிக்காரர்களுக்கு பேச்சில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. மற்றபடி அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இருக்குது. அந்த அதிர்ஷ்டத்தை நீங்கள் எந்த வகையில் பயன்படுத்துகிறீங்களோ அதை பொறுத்து தாங்க வளமாக மாறுறதும் இல்லை வளம் இல்லாமல் நீங்கள் வாழ்க்கையை வாழ்கிறதும். ஸோ அதிர்ஷ்டத்துக்கு கூட ஆபத்தும் சேர்ந்து வருதுன்னு சொல்கிறேன், பயப்பட வேண்டாங்க. அந்த ஆபத்து அப்படிங்கிறது அந்த அதிர்ஷ்டத்தை நீங்கள் பயன்படுத்தக்கூடாத வகையில் மற்றவங்க பறிக்கிறது தான். ஸோ அதை தடுத்துட்டா போதுங்க, கடகம் ஜெயிச்சாச்சு. ஸோ கடக ராசிக்காரங்க அதிர்ஷ்டங்களுக்கு எப்படி இருக்கும், கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன, விஷயத்தை எப்படி எப்படி செஞ்சால் வாழ்க்கையில் முன்னேறலாம் அப்படிங்கிறது தாங்க இந்த வீடியோ பதிவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். நீங்கள் செய்ய வேண்டிய விஷயங்கள் என்ன, வழிபாடு என்ன, பரிகாரம் என்ன, எல்லாத்தையும் தெளிவாக பார்க்கலாங்க. இந்த வருஷத்தில் பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா மாதாந்தர கிரகம்னு சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் இந்த 4 கிரகங்களினுடைய மாற்றத்தை வச்சே இந்த தமிழ் மாதத்தோட பலன்கள் வந்து கணிக்கப்படுதுங்க. ஸோ சூரியன் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு மாறக்கூடியது தாங்க இந்த தமிழ் மாதத்தோட பிறப்பு இல்லையா? அந்த வகையில் இந்த மாதத்தில் மேச ராசியில் சுக்கிரனும் மிதுன ராசியில் புதன், குரு, சூரியன் இந்த 3 கிரகங்களும் கூட்டணியில், இதோட சிம்ம ராசியில் செவ்வாய் பகவானும் அவர் கூட கேது பகவானும் கூட்டணியில், கும்ப ராசியில் சனி பகவான் அவர் கூட ராகு பகவான் கூட்டணியில். ஸோ மொத்தத்தில் இந்த ராகு கேது எல்லா கிரகங்கள்லையுமே அடங்கி இருக்காங்க. ஸோ நம்ம எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறுங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம போடக்கூடிய எல்லா முயற்சிகளுமே நமக்கு வெற்றியை கொடுக்கும். ஸோ கடக ராசிக்காரர்களுக்கு ஏற்படக்கூடிய அதிர்ஷ்டம் வந்து எச்சரிக்கை. அப்படியே லிஸ்ட்டு போட்ட மாதிரி பார்த்துடலாமா? கடக ராசி புனர்பூசம் நட்சத்திரம், பூசம் நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரம், புனர்பூசம் 1 4ஆம் பாதம், இந்த மாதிரி நட்சத்திரத்தை கொண்ட கடகராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்க போகுதுங்க, எப்படி வாழ்க்கையை இது பண்ண போகிறீங்க? சந்திரன் அதிவேகமாக சொல்லக்கூடிய கிரகம் இவர். அஷ்டம சனியால் படாத பாடுபட்டு அசிங்கப்படுத்தப்பட்டு அவமானப்படுத்தப்பட்டு என்னன்னா பட்டே படாத பாடுபட்ட உங்களுக்கு இந்த வருஷ கிரகங்கள் எதுவுமே ஏற்ற மாதிரிக்கு இல்லைன்னு வருத்தப்பட்டாலும் 12ஆம் இடத்துல குரு வந்து மறைஞ்சிருக்காருங்க. சனி ராகு 8ஆம் இடத்துலையும் கேது 2ஆம் இடத்துலையும் இருக்காங்க. ஆனால் இந்த மாச கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான், செவ்வாய் பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான் இவங்க இந்த நாட்களில் உங்களுக்கு வெற்றியை கொடுக்குறாங்க. இந்த மாதத்தை பொறுத்து உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துல சுக்கிரன். இவர் பொதுவாக வந்து உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்துல அதிபதி. இப்போ இவர் 10ஆம் இடத்துல இருக்கார் இல்லையா? இது உங்களுக்கு புதிய வேலை கிடைக்க வைக்கும். ஆனால் வேலைக்கு உண்டான சம்பளம் வந்து கிடைக்காதுங்க. கிடைக்கும் கிடைக்காதுன்னு சொல்கிறியேம்மா, தெளிவாக சொல்கிறேன் கேளுங்க.
எல்லா விஷயங்களும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குங்க. உங்களுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய காலகட்டம். அதே போல் 12ஆம் இடத்துக்கு அதிபதியான புதன் உங்கள் ராசியில் 12ஆம் இடத்துலையே ஆட்சி பெற்று இருக்க போகிறாரு. இதனால் சின்ன சின்ன செலவுகள் அதிகமாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதே மாதிரி ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு அதிபதியும் 12ஆம் இடத்துக்கு போகிறதுனால தேவையில்லாத செலவுகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனாலும் அந்த தேவையில்லாத செலவுங்கிறது சுப செலவுகளாகவே இருக்கும், சந்தோஷத்தை தரக்கூடிய செலவுங்க. இதில் வண்டி வாகனத்தில் பயணம் பண்ணுறப்ப கடகராசி கவனமாக இருக்கணுங்க. ராசிக்கு 2ஆம் இடத்துல செவ்வாய் இருக்காரு. பேச்சில் கொஞ்சம் கோபதாபங்கள் வெளிப்படும். பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. குடும்பத்தில் சின்ன சின்ன சலசலப்புகள் உண்டாகி மறையும். அடுத்து 2ஆம் இடத்துல கேது இருக்காரு. நீங்கள் சொல்ல வர்றதை மற்றவங்க தப்பாக புரிஞ்சுக்குவாங்க, இதில் புரிஞ்சுக்கவே மாட்டாங்க. இது கடகராசிக்கு மிக பெரிய பெரிய பிரச்சனை. அதே போல் அஷ்டமத்து சனியோடு சேர்ந்து ராகு இருக்கிறதுனால மிகப்பெரிய பாதிப்புகள் வரும். வண்டி வாகனங்கள் ஓட்டுறப்ப ரொம்பவே எச்சரிக்கையாக இருக்கணுங்க. கடக ராசிக்கு வாய்ப்புகள் இருக்குது. சில நேரங்களில் சூழ்ச்சிகளும் சூழ்ந்து இருக்க போகுதுங்க. அதே மாதிரி பணத்துக்கு தட்டுப்பாடு, தேவையில்லாத எதுலேயுமே போயிட்டு அதிகமாக பணத்தை செலவு பண்ணாதீங்க. பணத்தை வந்துட்டு மொட்டு மொத்தமாக சேமித்து வச்சு முதலீடு பண்ணிடாதீங்க. முதல் விஷயத்தில் ரொம்பவே கவனமாக இருக்கணுங்க. அதே போல் வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, ஆண்கள் கிட்ட பழக்க வழக்கம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். பேச்சில் கவனம், பணவரவு ரொம்ப உஷாராக இருக்கணும். இதோட செவ்வாய் இருந்தாலும் கேது இருக்கிறதுனால பணத்துக்கு வந்து தட்டுப்பாட்டு ஏற்படுங்க. செவ்வாய் பகவானை பொறுத்த வரைக்கும் கடகராசிக்கு பணத்தை கொடுக்கணும்னு நினைக்கிறாரு, கேது வந்து தடுக்கணும்னு நினைக்கிறாரு. இதோட முயற்சிகளில் வெற்றி இருக்குது. என்னதான் செலவு அதிகமாக இருந்தாலுமே வரவுக்கு குறைவு இருக்காதுங்க. நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றி தான். வேலைக்காக வெளிநாட்டு போகணும்னு முயற்சி பண்ணிங்கன்னா அதுக்கான யோகம் இருக்குது. அதே மாதிரி சந்திராஷ்டமம் நாட்களில் புதிய முயற்சிகள், பயணங்கள் செய்கிறது இது எல்லாமே சுத்தமாக தவிர்த்துக்கோங்க. அப்படியே போய் தான் ஆகணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய பசுமாட்டுக்கு அகத்திக்கீரையை கொடுத்துட்டு போயிட்டு வாங்க, நல்லது நடக்கும். புதிய வேலை கிடைக்கிறதுக்குமே வாய்ப்பு இருக்குது. இதோட இந்த மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு லாபகரமான மாதமாக இருக்குங்க. வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி செலவுகள் வந்து வரும். ஆனால் செலவுகளை சமாளிக்கக்கூடிய அளவுக்கு வரவை வந்து கடவுள் கொடுத்துக்கிட்டே இருப்பார். இதுக்கு நீங்கள் கடவுளுக்கு நன்றி சொல்லுங்கள். பெருசாக கடகம் வந்து ஒட்டுமொத்தமாக கீழே சரிஞ்செல்லாம் விழமாட்டீங்க. விழுறது மாதிரி விழுந்தாலும் எழுந்து நின்றுவீங்க. வேலையில் கூடுதல் கவனம். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. இதுலேயும் தேவையில்லாத நண்பர்களுடைய சவகாசங்கிறது தானாகவே விலகி போயிடும். நல்லது நடக்குங்க.
ஸோ இந்த வரக்கூடிய பொறுத்த வரைக்கும் சனிக்கிழமைகள் தோறும் அனுமனை வழிபாடு செய்வது கடகராசிக்கு கூடுதல் நன்மைகளை கொடுக்கும். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது கடகராசிக்காரர்களுக்கு பொது பலன்கள் வந்து பார்த்துருக்கோங்க. இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாமே ரொம்ப அமோகமாக தான் இருக்க போகுதுங்க. பலன்கள் எல்லாமே ரொம்ப சூப்பராகவே இருக்குது. செலவுகள் கூட உங்களுக்கு சுப செலவுகளாக தான் இருக்குங்க. குடும்பத்துக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை வாங்குவீங்க. சிலர் வந்து இடம் வீடுன்னு சொல்லிட்டு புதிய முதலீடுகளை செய்வீங்க. இதோட குடும்பத்தில் வந்து சுப நிகழ்ச்சிகள் நடக்குங்க. மேலும் குருவோட பார்வை அப்படிங்கிறது உங்களுடைய ராசியில் 4, 6, 8ஆம் இடத்துக்கு இருக்கிறதுனால உங்கள் நிலையில இருந்த சங்கடங்கள் இப்போ இல்லாமல் போகும். உடலில் ஏற்பட்டிருந்த பாதிப்புகள் விலகும். இந்த வம்பு வழக்கு கேட்டு கோர்ட்டு கேஸு இதெல்லாமே இருந்தாலும் விலகிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. கால புருஷ சக்கரத்தில் 4வது ராசியாக வலம் வரக்கூடிய அழகான சந்திர பகவான அதிபதியாக கொண்டவங்க. இதனாலேயே இவங்களுக்கு அவ்வளவு அழகான தோற்றம் கொண்டவங்க. அழகுல கொள்ளையாக இருக்காங்க. எதுவாக வேணால் இருக்கட்டும், ஆனால் பார்க்க ரொம்ப அழகாக இருப்பாங்க. வசீகர தோற்றத்திற்கு கடகராசி சொந்தக்காரங்க. இவங்க கிட்ட ஒருத்தவங்க பழக வச்சுட்டாங்க அப்படின்னா இவங்களை வந்து அவங்க வெறுக்கவே மாட்டாங்க. ஆனால் கடகராசியை பொறுத்த வரைக்கும் மற்றவங்க வெறுக்க மாட்டாங்க. ஆனால் விரும்புறதுக்கான காரணம் என்ன தெரியுமா? இவங்க கிட்ட இருக்கிற மொத்த உழைப்பையும் ஈஸியாக எடுத்துகிட்டு போயிடலாமே, நம்ம ஏன் கஷ்டப்பட்டுட்டு நோகாமல் நோன்பு கும்பிடுறதுக்கு கடகராசின்னு உங்கள் வீட்டில் ஒருத்தவங்க இருந்துட்டால் போதும், இல்லை ஃப்ரெண்டாவோ ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு தொடர்புடையவங்களாக இருந்துட்டால் போதும், உங்களுடைய கஷ்டம் அப்படிங்கிறத நீங்கள் சொல்லாமலேயே ஓடி வந்து செய்யக்கூடியவங்களாக தான் இவங்க இருப்பாங்க. ஏன்னா கடகராசிக்காரங்களே இப்போ நீங்கள் யோசிக்கிறீங்களா என்ன பிரயோஜனம், தனக்கு எப்படி வலிக்குமோ தன்னுடைய உணர்ச்சி வசங்கள் எப்படி இருக்குமோ அதுதான் மற்றவங்களுக்கு சொல்லிட்டு இருக்கீங்க. ஓடி போய் மற்றவங்களுடைய முகம் வாடாமல் பார்த்துக்கிறதுனால உன்னதமான உள்ளம் கொண்ட கடகத்துக்கு மிஞ்சினது என்ன? அசிங்கம், அவமானம், ஏச்சுக்கள், பேச்சுக்கள். நம்மளோட மனசே இல்லாத மாதிரி கல்லாக நினச்சி நிறைய கஷ்டங்கள் கொடுத்துட்டே இருக்காங்க. உங்களுக்குன்னு ஒரு உணர்ச்சி இருக்குது அப்படிங்கிறத யாருமே புரிஞ்சுக்கிறதே இல்லை. அது உறவுகள் வகையில் கூட, உறவுகள் வகையிலையும் கூட பிறந்தவங்க பெத்தவங்க கூட புரிஞ்சுக்கலை. கடக ராசிக்கு இதுதான் வந்து பெரிய வருத்தமே. ஆனால் தியாக உள்ளம் பெண் ராசி இவங்க, இதனால் அம்மா ஸ்தானத்தில் இருப்பாங்க அப்படின்னா கடக ராசி ஆண்களாகவே இருக்கட்டுங்க, பார்க்கறதுக்கு பெரிய வேலையில் இருப்பாங்க, பெரிய பெரிய திறமைசாலிகளாக இருப்பாங்க. ஆனால் அவங்க வந்து சின்ன ஒரு விஷயத்துக்கு கூட அழுதுருவாங்க. அவங்களால ஒரு சின்ன சொல்ல கூட தாங்கிக்க முடியாது. அடித்தா கூட வாங்கிக்குவாங்க. ஆனால் வார்த்தைகளால் வதைக்கப்படக்கூடியவங்க கடகராசிக்காரங்களாக இருக்காங்க. நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் உண்மைன்னு நினச்சா கண்டிப்பாக கடகராசி அன்பர்கள் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க.
அட சொல்ல வேண்டிய விஷயத்த சொல்லுமா, ஏமா எங்களை பற்றியே திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னு ஒரு சிலர் நினைப்பீங்க. ஏன் சொல்கிற அப்படின்னா உண்மையாகவே கடகத்துக்கு சொல்கிறேங்க. அதை நீங்கள் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும் இல்லையா? உங்களுக்கு ஒரு நம்பிக்கை வரணும் இல்லையா? நம்ம சொல்லக்கூடிய பதில்கள் பதிவுகள் எல்லாமே உங்கள் வாழ்க்கைக்கு கொஞ்சமாவது வெளிச்சத்தை கொடுக்கணும், தன்னம்பிக்கையை கொடுக்கணும், தைரியத்தை கொடுக்கணும். அதனால் நான் பொய் சொல்கிறேன்னு நீங்கள் நினச்சிடாதீங்க. உங்களுடைய ஜாதக கணிப்பை வச்சு தான், அதாவது கடக ராசியில் பொது பலன்களாக எந்தெந்த விஷயங்கள் எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்கே இருக்காங்க, மாற்றம் என்ன ஏற்றம் என்ன, இதனால் சாதகம் என்ன பாதகம் என்ன, எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும், இந்த காலகட்டத்தை எப்படி நீங்கள் மாற்றிக்கணும், இப்படி தெளிவான ஒரு பதிவாக கட்டாயம் இது இருக்குங்க. நீங்கள் சந்திர பகவானை அதிபதியாக கொண்டவங்க, இது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். இதனாலேயே நீங்கள் மற்றவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கறதுலையும் தற்காப்பு குணங்கள்லையுமே அதிகமாக இருப்பீங்க. உங்களுடைய அடையாளம் அப்படிங்கிறது நண்டு எப்படி தன்னை சுற்றி இருக்கவங்க எல்லாமே பாதுகாக்க நினைக்கிதோ அதே மாதிரி தான் தன்னை சுற்றி இருக்கவங்க மனுஷங்க எல்லாத்தையும் பொருள்களையும் பிடிச்சு வச்சுக்குவீங்க, பாதுகாப்பாக வச்சுக்குவீங்க. உங்களால் வந்து யாரையுமே ஈஸியாக நம்ப முடியாது. எல்லார் மேலேயும் ஒரு சந்தேகம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா எந்த ஒரு இடத்துலையும் வந்துட்டு தனக்கு பிடிச்சவங்க தன்னோட குடும்பத்துக்கோ எந்த ஒரு பாதிப்புமே வரக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப கவனமாக இருப்பீங்க. ஒரு நிமிஷம் சிரிச்சா போதுங்க, அடுத்தது பல நாட்கள் அழுகுவாங்க கடகராசி. அது என்ன குணம்னு தெரியல, நீரடிச்சு நீர் வழகுதல்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இவங்களுக்குன்னு ஒரு வடிவமே கிடையாதுங்க. சந்தோஷமாக இருக்காங்களா, தூக்கமாக இருக்காங்களா, இது யாராலையுமே இவங்க மூஞ்சியை பார்த்தோ இல்லை இவங்க நடவடிக்கையை பார்த்தோ கண்டே பிடிக்க முடியாது. அந்த அளவுக்கு சாதாரணமாக இருப்பாங்க. ஆனால் பெரும்பாலும் சந்தோஷத்தை வெளியில் காட்டுறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. எவ்வளவு விஷயம் இருக்குது பாருங்களேன் கடகராசிக்காரர்கள் கிட்ட. அப்படின்னா சுயநலவாதிகளோ அப்படின்னு கேட்டால் சத்தியமாக இல்லைங்க. நான் முன்னாடியே சொல்லிட்டேன், நம்ம அம்மா வந்து நமக்கு சுயநலமாக இருப்பாங்களா? வீட்டில் அப்படிதான் இவங்க வந்து ஒட்டுமொத்தமாக இந்த உலகத்துக்கே அம்மானு கூட நீங்கள் வந்து எழுதி வச்சுக்கலாம். ஏன்னா யாருக்குமே இவங்களால் பாதிப்பே வராதுங்க. தான் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு தன்னை சார்ந்தவர்களுக்கும் தனக்கு தெரிஞ்சவன் தெரியாதவன் எல்லாருமே நல்லா இருக்கட்டும்பா அப்படின்னு நினைப்பாங்க. இவங்களால ஒரு சின்ன ஈ எறும்புக்கு கூட துரோகம் நினைக்க தெரியாது. ஒன்றும் இல்லை, ஒரு டிவிலேயே ஒரு செய்தி ஓடுது, ஒரு குழந்தைக்கோ இல்லை யாரோ ஒருத்தருக்கோ அடிபட்டுருச்சுன்னா கூட அச்சச்சோ படுபாவி இப்படி தன்னையும் தாண்டி உணர்ச்சி வசப்படக்கூடியவங்க யாருன்னு பார்த்தா நம்ம கடகராசிக்காரங்க தாங்க. கடகராசிக்காரர்கள் எல்லாம் பெரும்பாலும் வந்து நிற்பீங்க. இவங்களால சின்ன சின்ன விஷயங்கள் கூட தாங்கிக்க முடியாதுங்க. ஆனால் உறுதி படைச்சவங்க, உறுதியும் இருக்குது, பாசத்தில் ஜீரோ, எல்லார்கிட்டையும் ஈஸியாக ஏமாந்துருவாங்க. பாசத்துக்காக ஏங்கக்கூடியவங்களும் இவங்களாக தான் இருப்பாங்க. இப்படி அழகான உள்ளம் படைச்ச கடகத்திற்கு அஷ்டம சனி.
என்னை விட்டு போன மாதிரி தெரியலையே அம்மா, வாழ்க்கை மாறலையே, மேலும் மேலும் கஷ்டம்தான் வருதே, ஏதோ போ அப்படிங்கிற அளவுக்கு தான் இப்போ கடகத்துடைய மனநிலை இருக்குது. என்னம்மா நீ கடகராசியை கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, குழந்தை உள்ளம் படைச்சவங்க. நீங்கள் வேணால் உங்ககிட்ட பேசி பாருங்களேன், இப்படி தான் பேசுவாங்க. ஒன்றுமே தெரியாது, சூதுவாது தெரியாதவங்க தன்னோட மனசில் அன்பு, உண்மை இதை ரெண்டு மட்டுமே வச்சுக்கிட்டு எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் சரி, கடவுள் துணை வருவாருப்பா, என் வாழ்க்கை நல்லா இருக்கும்பா, எல்லாரும் நல்லா இருக்கட்டும்பா, இப்படி கடவுள்கிட்ட வேண்டக்கூடிய ராசி கடகராசி தாங்க. சரிம்மா, நீ சொல்கிறதெல்லாம் உண்மைதான், ஏதோ எங்களை பற்றி உனக்காவது புரிஞ்சிருக்கு, சந்தோஷம். நீ ஏதாவது நல்ல விஷயம் இருந்தால் கொஞ்சம் சொல்லு அப்படின்னு யோசிப்பீங்கள்ல, கண்டிப்பாக சொல்கிறேங்க. உங்களுடைய நல்ல விஷயத்தோடு தான் நான் வந்திருக்கேன். இப்போது காலங்காலமாக கஷ்டப்படக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு 100% உண்மையான விஷயம் நீங்கள் வந்து நோட் பண்ணி கூட வச்சுக்கலாங்க. இனி வரக்கூடிய நாட்கள் இதெல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு நடக்குங்க. இதோடு நீங்கள் அனுதினமும் செய்யக்கூடாத 6 விஷயங்களும் சேர்த்து சொல்கிறேன், எழுதி வச்சுக்கோங்க, குறித்து கூட வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பதிவை வந்துட்டு சேவ் கூட பண்ணி வச்சுக்கோங்க, அது உங்கள் விருப்பம். அப்படி என்னம்மா எங்களுக்கு பலன் சொல்ல போகிற அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க இல்லையா? உங்களுக்கு இந்த 30 நாட்களில் எந்தெந்த மாதிரி கிரகங்கள் மாற்றம் ஆகிறாங்க, கிரகத்தினுடைய பலன்களை பொறுத்து உங்களுக்கு நல்லதா கெட்டதா இந்த ஆடி மாதம் அம்மன் அருள் நமக்கு கிடைக்குமா இல்லை இன்னும் கிடைக்கலையா, இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் உங்களுக்குள்ளே வந்து தோன்றிக்கிட்டே இருக்குங்க. உங்களுக்கு எந்த விஷயம் உங்களுக்கு கிடைக்க போகுது, எந்த விஷயம் உங்கள் கை விட்டு போக போகுது அப்படின்னு தானே நீங்கள் பார்க்குறீங்க. எந்த ஒரு விஷயம் நடந்தாலும் நீங்கள் முக்கியமாக நீங்கள் தைரியத்தோடு இருக்கணுங்க. தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் அள்ளி கொடுக்குறாரு சூரிய பகவானை. ராசியில் இருக்கிறது அற்புதமான பலன்களை கொடுக்குதுங்க. ஒரு மனுஷன் ஒரு விஷயத்தை வந்துட்டு, அதாவது மற்றவங்களால முடியாத விஷயத்த சர்வ சாதாரணமாக சொல்கிறாங்க அப்படின்னா தைரியம் தன்னம்பிக்கை வேணும். அப்போ தான் இப்போ சூரிய பகவான் கடகராசிக்கு கொடுத்துருக்காரு. ரொம்ப தைரியமாக வலம் வர போகிறீங்க. மற்றவங்களையெல்லாம் ஆச்சரியப்படுவாங்க. அதை விட குடும்பத்தில் உடைய முயற்சிகள் ஒன்று ஒன்றுமே நல்லபடியாக நிறைவேறுங்க. மனசில் இருந்துட்டு வந்த சஞ்சலங்கள் நீங்கி நல்லா தெளிவாக இருக்க போகிறீங்க. கடந்த காலங்களில் வந்த சிக்கல்களுக்கு எல்லாமே இப்போது இதை அன்னைக்கே பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற அளவுக்கு இப்போ தீர்வுகள் கிடைக்குங்க. உங்களுடைய புத்திசாலித்தனத்தால் தெளிவாக திட்டமிட்டு எல்லா காரியங்களையும் வெற்றி பெற போகிறீங்க. இதில் கேது பகவானால் ஞானம், நல்ல அனுபவங்கள் கிடைக்கும். குடும்ப உறவுகளால் ஆதாயம் இருக்குங்க, மகிழ்ச்சி இருக்குது. அடுத்ததாக பண விஷயம். பணம் கையில் போகிற 10 பிரச்சனை இல்லைங்க, 10,000 பிரச்சனையும் நீங்கள் சரி பண்ணிடலாம். 10ம் பறந்து போகும்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் பணவரவு அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா இருக்குது. கடகராசிக்காரர்கள் ஆண்கள் பெண்கள் யாராக இருந்தாலும் எந்த தொழில் செஞ்சாலும் அதில் உங்களுக்கு நல்லது நடக்குங்க.
நல்ல உத்தியோகம் தேடுறவங்களுக்கு உத்தியோகம் கிடைக்குங்க, நீங்கள் எதிர்பார்த்தபடி கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் உத்தியோகம், தொழில், பதவி உயர்வு, சம்பள உயர்வு, விரும்பிய பணிமாற்றம், இது எல்லாமே சனி பகவான் வந்து உங்களுக்கு 9ஆம் இடத்துல வக்ரமாக இருக்கிறது உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். தொலைதூரத்தில் இருந்து நல்ல செய்திகள் கிடைக்கும். வெளிநாட்டு முயற்சிகளில் வெற்றிகள் தேடி வரும். புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். தொழில் செய்கிறவங்களுக்கு புதிய முயற்சிகள் சிறப்பான வெற்றி கொடுக்குங்க. இதில் கவனமாக இருக்கக்கூடிய இடம் 6 விஷயம் இருக்குது. ஆரோக்கியத்தில் அக்கறை வச்சுக்கணும், யாரையும் நம்பக்கூடாது, பணம் கொடுக்கல் வாங்கல் சுத்தமாக இருக்கக்கூடாது. அதே போல் உங்களுடைய திட்டமிடலை வந்து யார்கிட்டயும் தெரியப்படுத்தக்கூடாது. அதே மாதிரி குடும்பத்தில் இருக்கவங்க கிட்ட கூட உங்களுடைய மனசில் கூடிய கஷ்ட நஷ்டங்களை வெளிப்படுத்த மறைக்காதீங்க. எனக்கு இதுதான் பிரச்சனை அப்படின்னு மற்றவங்களுக்கு புரிய வைங்க. ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், உணர்ச்சி வசப்படாதீங்க. எந்த ஒரு இடத்துலையும் உணர்ச்சி வசப்பட்டு உங்களை நீங்களே கஷ்டப்படுத்தாதீங்க கனகராசிக்காரங்களே, அது உங்கள் உடம்புக்கு ஒத்துக்காது. அதே போல் நல்ல தூக்கம் இருக்கணும், நல்ல உணவு இருக்கணும், ஆரோக்கியமான உறவு, சரியான உணவு, சரியான தூக்கம், இது ரெண்டும் தான் உடல் ஆரோக்கியத்துக்கு ரொம்ப ரொம்ப மெயினு. இதை வந்து நீங்கள் கண்டிப்பாக கடைப்பிடிச்சே ஆகணும்.